تطلع بيننا في الكواكب كالبدور، بل وأشرف منه يا سيدي خير النبي.
அஸ்ஸலாமு அலைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ்,
ஈரோடு மண்டல ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய தகுதிமிக்க செயலாளர் மௌலானா மௌல்வி முகமது ஹஃபீஸ் தாவூதி ஹசரத் அவர்கள் நன்றியுரை நிகழ்த்துவார்.
அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வுடைய அளப்பெரும் கிருபையினால் தற்போது நடைபெற்ற இந்த ஆய்வரங்கத்திற்கு எல்லா வகையிலும் ஒத்துழைப்பு கொடுத்து தாய்மார்களை அழைப்பது முதல் மற்ற எல்லா காரியங்களிலும் ஆர்வமாக செயல்பட்ட யாருடைய பெயரையும் குறிப்பிடக்கூடிய சூழல் இல்லை, நேரம் தவ தாண்டிவிட்டதால் எல்லோருக்கும் அல்லாஹ் பரிபூர்ணமான நற்கூலியை வழங்கிடுவானாக என்ற துவாவை வழங்கியவனாக, குறிப்பாக இது போன்ற நல்ல காரியங்களுக்கு நம்முடைய மதரசாவினுடைய நிறுவனர் முஸ்தபா ஹாஜியார் அவர்கள் மிகுந்த ஒத்துழைப்பை வழங்கியிருக்கிறார்கள். இது மட்டுமல்லாது ஜமாஅத்துல் உலமா சபைக்கும் தொடர்ந்து பல காரியங்களில் ஒத்துழைப்பையும் வழங்கி இருக்கிறார்கள். அல்லாஹு தாலா இது போன்ற நல்லுள்ளங்களை அதிகப்படுத்தி தருவானாக. நம் சமூகத்தில் ஆய்வரங்கத்தில் பேசிய போது கூட எத்தனையோ செல்வந்தர்கள் இருக்கிறார்கள். அந்த செல்வம் தீனுடைய நல்ல காரியங்களுக்கு பயன்படுத்தப்பட வேண்டும் என்பதாக பயானில் சொன்னது போல செல்வந்தர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய மனதையும் பக்குவத்தையும் எண்ணத்தையும் அதிகம் அதிகம் வழங்கிடுவானாக என்று துவாவையும் செய்தவனாக, இந்த நிகழ்வுக்கு காரணமான அனைவருக்கும் ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் கசீரன் ஃபித்தாரைன் என்ற துவாவை அர்ப்பணித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். இறுதியாக சபையின் துணை செயலாளர் கே எஸ் நகர் மஹிதீன் ஹஸ்ரத் அவர்கள் துவாவோடு கூட்டம் நிறைவுறும்.
لك الحمد ولك الشكر يا ربي يا معبود يا كريم يا رحيم يا الله. اللهم صل وسلم على محمد وعلى آل سيدنا محمد عدد ما في الله صلاة دائمة بدوام ملك الله. جزا الله عنا محمدا صلى الله عليه وسلم ما هو أهله. اللهم ارحمنا برحمتك يا أرحم الراحمين. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. اللهم إنا نسألك العفو والعافية والمعافاة الدائمة في الدنيا والآخرة. اللهم إنا نسألك علما نافعا وعملا متقبلا ورزقا واسعا وحلالا طيبا وشفاء من كل داء برحمتك يا أرحم الراحمين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا رب ارحمهما كما ربياني صغيرا.
رب اجعلني مقيم الصلاة ومن ذرية ربنا وتقبل دعاء. سبحان الله وبحمده، سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك. آمين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. صلى الله على عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم.